ஒரு அழகான கிராமம். அந்த கிராமம் வந்து விழா கோலம் பூண்டு இருந்தது. அந்த ஊருக்கு ரொம்ப படித்த ஒரு பண்டிதர் வந்து வந்திருந்தார் அவருடைய சீடர்களோட. அவரை பார்த்து எல்லாரும் வணக்கம் வச்சாங்க. அவரும் சந்தோஷமா கர்வமா நடந்து வந்திருந்தார். ஒரு வீட்டு வாசல்ல ஒரு எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுமி கையில ஒரு தீபத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருந்துச்சு. அந்த பண்டிதர் வந்து அந்த சிறுமி பக்கத்துல வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, இந்த விளக்குல தீபம் எங்க இருந்து வந்தது உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த குழந்தை அந்த விளக்கை ஊதி அணைச்சிட்டு, இப்போ அது எங்க போச்சுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அவருக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியல. அந்த குழந்தை வீட்டுக்குள்ள ஓடி மறைஞ்சிட்டு அவரு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னாரு. நண்பர்களே, புத்தகங்கள் கல்வி நிலையங்களில் கற்றுக்கிற கல்வினால நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது சரியானதில்லை. இந்த உலகத்தில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நாள்தோறும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால எனக்கு எல்லாம் தெரியும்னு உள்ள மமதை எந்த காலத்துலையும் நம்ம வச்சுக்க கூடாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள்.